உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்
இறந்த ஆன்மீக மனிதர்களை தலையில் வைத்து கொண்டாடுகிறார்கள், அவர்களை வணங்குகிறார்கள், வழிபடுகிறார்கள். அதே ஆன்மீக மனிதர்கள் உயிருடன் இருக்கும்போது பெரும்பாலான ஆன்மீக மனிதர்களை அவர்களை வணங்குவதில்லை, அவர்களை மதிப்பதில்லை, அவர்களுக்கு மரியாதை கொடுப்பதில்லை, அவர்களை மிகப்பெரிய மனிதர்களாக நினைப்பதில்லை. அப்போ இந்த உலகத்தினுடைய போக்கு விசித்திரமாக இருக்கிறது, நகைப்பிற்கு உரியதாக இருக்கிறது, வினோதமாக இருக்கிறது.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் திரு ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
எந்த குழப்பங்களும் இல்லாத அளவிற்கு மனதை வைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். பல விஷயங்களை மனதில் வைத்துக்கொண்டு அது கூட நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் எப்படி நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும்? எப்படி நீங்கள் கலகலப்பான ஒரு மனிதராக இருக்க முடியும்?
வரும் வெள்ளிக்கிழமை மதியம் 12:30 மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.